அல்லு அர்ஜுனோட மூவியான Pushpa two இந்த படம் ரிலீஸ் ஆன ஃபோர் டேஸ்ல வேர்ல்டு வைடா eight hundred and twenty nine crore கிட்ட கலெக்ஷன் பண்ணிருக்குன்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. இந்த படம் தமிழ்நாடுல forty three point four five crore, Andhra Pradesh மற்றும் தெலுங்கானால hundred and eighty six point seven eight crore, கர்நாடகால fifty one point eight one crore, கேரளால thirteen point five two crore, rest of இந்தியால three hundred and thirty seven point zero five crore, ஓவர்சீஸில் hundred and sixty seven point five eight crore, world வைடா Pushpa two படம் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர் மேலே கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஒரு ரெக்கார்ட் சம்பவம்னே சொல்லலாம். நம்ம இந்தியன் சினிமால ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல அதிகமான கலெக்ஷன் பண்ண டாப் ஃபைவ் படங்களை பார்க்கலாம். ஃபிஃப்த் பிளேஸ்ல ஜவான் ஃபோர் டேஸ்ல five hundred and twenty crore collection பண்ணிருக்கு. ஃபோர்த் பிளேஸ்ல கேஜிஎஃப் சாப்டர் டூ இந்த படம் ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல five hundred and fifty seven point four five crore collection பண்ணிருக்கு. தேர்டு பிளேஸ்ல ட்ரிபிள் ஆர் ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல five hundred and sixty five crore கிட்ட கலெக்ஷன் பண்ணிருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பாகுபலி டூ ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல six hundred and twenty five crore collection பண்ணிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Pushpa two ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல எயிட் ஹண்ட்ரட் க்ரோர் மேல கலெக்ஷன் பண்ணிருக்கு. இன்னும் டூ டேஸ்ல இந்த Pushpa two படம் தௌசண்ட் க்ரோரை கலெக்ஷன் பண்ணி வேற லெவல் சம்பவம் பண்ண போகுது. அதே மாதிரி தமிழ்நாடுல ஹண்ட்ரட் க்ரோரை கலெக்ஷன் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.